அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு அடியான் ஒருவன் ஒன்றை சபித்தால் அந்த சாபம் வானத்தை நோக்கி உயரும். அங்கு வானத்தின் வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கும். பின்பு பூமியை நோக்கி தாழ்ந்து வரும். அங்கும் அதன் வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கும். பின்பு வலது பக்கமும் இடது பக்கமும் செல்லும். அங்கும் தான் அடையும் இடத்தை பெற்றுக்கொள்ளாவிட்டால் சபிக்கப்பட்டவரின் பக்கமே திரும்பிவிடும். அவன் அதற்கு தகுதியானவனாக இருப்பின் அவனை சேரும். தகுதி வாய்ந்தவனாக அவன் இல்லை என்றால் அது சொன்னவரிடமே வந்து சேரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூதாவூத். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மூமின் குத்தி காட்டி பேசுபவனாக, சாபமிடுபவனாக, கெட்ட வார்த்தை பேசுபவனாக, அருவருப்பான பேச்சு பேசுபவனாக இருக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திருமதி. சமுரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் சாபத்தின் மூலமோ அவனது கோபத்தின் மூலமோ நரகத்தின் மூலமோ நீங்கள் ஒருவருக்கொருவர் சாபமிட்டுக் கொள்ளாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூதாவூத், திருமதி. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அசூசையான குணங்களில் ஒன்றுதான் அந்த சாபமிடுவது. இது ஆணை விட பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு வேணால் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாமே ஒழிய, கொஞ்சம் காலகட்டத்துக்கு முன்னாடி உள்ள பெண்கள் ஆண்கள் இருவருக்குமே இந்த சாபம்ன்றது வந்து இருந்துச்சு. அது என்றைக்குமே என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுன்னு தான் அந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுது. சாபம்ன்றதுனால எந்த பலனும் விளைய போகிறது கிடையாது, வேற வழியே இல்லை. மனிதர்களிடத்தில் கேட்டோம், மனிதர்களிடத்தில் தீர்வு இல்லை. அப்போ அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யலாம், கேட்கலாம். பதுவான்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். அவனுக்கு எதிராக கேட்பதற்கு பேர் தான் பதுவா. அந்த பதுவாவை என்ன செஞ்சுக்கரலாம் செஞ்சுக்கரலாம். அதாவது ரொம்ப உச்சக்கட்ட அநியாயத்தை அவன் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் தொடர்ந்து அப்படின்னு சொன்னால், இருக்கிற மேந்தி அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யலாம், கண்ணீர் விட்டு இறைவா இவன் தொடர்ந்து எனக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், அவனை நீ படி பார்த்துக்கோ, நீ இப்படி பண்ணிரு அப்படி பண்ணிடலாம் அல்லாஹ்க்கு ஆர்டர் போடக்கூடாது, நீ பார்த்துக்கோ, ஏன்னா எனக்கு அவன் என்ன பண்ணியிருக்கான்றது உனக்கு தெரியும், அதற்குண்டான என்ன இருக்கோ அதை நீ கொடுத்துடு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதை தவிர்த்துட்டு சும்மா எடுத்ததுக்கெல்லாம் அவனை அழிச்சிரு, அவனை நாசமாக போய் ஆக்கிடு, சும்மா ஒரு சாதாரண விஷயத்தை அவன் செஞ்சிருப்பான், ஒரு எதிர்த்து பேசியிருப்பான். இந்த எதிர்த்து பேசுனது அவனுக்கு ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுத்துருக்காது. உட்காந்துக்கிட்டு என்ன செய்யறது? சபிக்கிறது. நாசமாக நாசமாக போயிடுவான், அழிஞ்சு போவான், மண்ணாக போவான்ட்டு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த சாபம் விட்டுருப்பவங்க வந்து தரித்திரியம் முடிச்ச மாதிரியே இருப்பாங்க. அதிகம் சாபம் விடுவோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தரித்திரம் முடித்த மாதிரியே இருப்பான், வறுமையோடு இருப்பான், கஷ்டத்தோடு இருப்பான், நோயோடையும் கிடப்பான். ஏன், எதனால் அப்படி? ரொம்ப தெளிவாக சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இவன் விடக்கூடிய சாபம் வந்து வானத்திற்கு போகிறது, பூமிக்கு போகிறது, அங்கு போகிறது, இங்கு போகிறது, எல்லா வாசலும் அடைக்கப்பட்டு போகும். தகுதி பெற்றவனா எதிராளி இருந்தான்னு சொன்னால் அவன் மேலே போகும். தகுதியே இல்லை, சும்மா ஒரு சாதாரண தப்பை இவனுக்கு பண்ணிட்டான். இவன் விடுற சாபமும் மலை, அவன் மடு அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கான் இவனுக்கு, இவன் மலை அளவுக்கு சாபம் விட்டுக்கிட்டு இருக்கான். அவன் விளங்க மாட்டான், அவன் புள்ள குட்டி விளங்க மாட்டான். இதெல்லாம் வந்து நல்லது இல்லை. இது என்ன பண்ணணும்னு சொன்னால் அங்கேயும் போக முடியாமல் இங்கேயும் போக முடியாமல் கடைசியில் சபிப்பவன் இடத்துல வந்துடும். அதனால தான் இந்த பாதிப்பு. புரியுதா உங்களுக்கு? இப்போ சாபம் விடுறதுனால ஏன் இந்த மாதிரின்னு சொன்னால் அந்த சாபத்திற்கு தகுதியானவன் இவனே அப்படின்னு சொல்லிட்டு இவன்கிட்ட வந்துடும். வேற வழியே இல்லைன்னு சொன்னான். சாபம் விடுப சாபம் விடப்படக்கூடியவனுக்கு போகும், அவன் தகுதி பெற்றவனா இல்லைன்னு சொன்னா இவன் பக்கம் திரும்பிடும். அதே போல குத்தி காட்டி பேசுவது, குத்தி காட்டி குத்தி காட்டி சில பேர்ட்ட அந்த பழக்கம் உண்டு, அல்லாஹ் பாதுகாக்கணும். குத்தி காட்டி குத்தி காட்டி பேசிக்கிட்டே இருப்பான். அந்த ஒரு மாதிரி மூடலாகவே பேசிக்கிட்டு இருப்பான். தெரியும்ல, அறியும்ல, இப்படி இதை எதையாவது ஒன்று சொல்லி என்ன செய்யறது, குத்தி காட்டுறது. அதுக்கப்புறமா குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. எப்போ பார்த்தாலும் குறை, நின்னா குறை, உட்கார்ந்தா குறை, படுத்தா குறை, பேசினா குறை, தூங்குனா குறை, பார்த்தா குறை. இந்த குறை சொல்லக்கூடியவனையும் அல்லாஹ் என்ன செய்யறான், சபிக்கிறான்னு சொல்லி கண்டிச்சாங்க. சொல்லல, கோபிக்கிறான்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரு மூமினுடைய மானம் வந்து ரொம்ப கண்ணியமானது. சும்மா எடுத்ததுக்கெல்லாம் அவனை போய் குறை சொல்லிக்கிட்டு சபிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து இவனுக்கு அனுமதி கொடுக்கப்படலை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் நம்முடைய நாவை வைத்து பிற மக்கள் நலம் பெறுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அப்படி நலம் பெற முடியலையா, நம் நாவின் விபரீதத்திலிருந்து தீமையிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிற மக்களை காப்பாற்றுவானாக. அல்லாஹ் நாவின் விபரீதத்திலிருந்து நம்மையும் காப்பாற்றுவானாக.